ஆண்டவராக இயேசுவின் அன்பு மெய்யான அன்பு. எல்லா மனுஷனை ரட்சிக்க இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். அவர் எல்லா மனிதனுக்கும் சொந்தக்காரனார். அவர் பாவத்துல சாபத்துல மரித்த நம்மளை கிருபையினால ரட்சிக்க வந்த இந்த ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தரை அறிந்து கொள்ளுங்க ஐயா. இந்த இயேசு கிறிஸ்து தான் மெய்யான தேவன். இந்த இயேசு கிறிஸ்து தான் சத்தியமுள்ள தேவன். இந்த இயேசு கிறிஸ்து தான் ஜீவனுள்ள தேவன். இந்த இயேசு கிறிஸ்து தான் நமக்காக வந்தார். இந்த இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய பாவங்களை சிலுவையிலே சுமந்து தீர்க்க வந்தார். இந்த இயேசு கிறிஸ்துவின் அன்பு மெய்யான ஒரு அன்பு. அந்த மெய்யான அன்பு நம்முடைய பாவங்களுக்காக தன் ஜீவனையை கொடுத்தது. அந்த மெய்யான அன்பு நம்முடைய பாவங்களுக்காக ரத்தம் சிந்தினது. வேதங்கள் சொல்லுகிறதையா, இயேசுவின் ரத்தம் நம்முடைய பாவங்களுக்காய் சிந்தப்பட்டதாம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இயேசுவின் ரத்தம் சகல பாவத்திலிருந்தும் நமக்கு விடுதலை கொடுக்கும். இந்த இயேசு ஜீவனுள்ள தேவன், இந்த இயேசு மெய்யான தேவன். இந்த இயேசுவை அறிந்து கொண்டால் உங்க வாழ்க்கை செழிக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கிற பாவங்கள் நீங்கும். இந்த ஆண்டவரை இயேசுவை அறிந்து கொண்டால் நித்திய ஜீவன் உங்களுக்கு நிச்சயமாய் கிடைக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.